ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, மதுராந்தகம் தாலுக்கா, கள்ளபுரான்புரம்ன்ற வில்லேஜு. இது வந்து என்ஹெச்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த சைட்டில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு செப்டி டேங்க்கு, ஒரு வாட்டர் டேங்க்கு, இது ரெண்டுமே வந்து நம்ம இன்டர்லாக்கு 6 இன்ச் இன்டர்லாக்லேயே லே பண்ணி கொடுக்க போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. கஸ்டமர் வந்து ஆல்ரெடி பேஸ்மெண்ட் போட்டு வீடு ரெடியாக இருக்குது. வீடும் இன்டர்லாக்கில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதை பற்றி அடுத்தது நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு டேங்க்கு ரெடி பண்ண போகிறோம் 6 இன்ச் இன்டர்லாக்கில். அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம லே பண்ண போகிற டேங்க்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா, வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 6, அதே வந்து செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு 7, ரெண்டு சைஸில் நம்ம வந்து லே பண்ண போகிறோம். இது வந்து வாட்டர் டேங்க்கு ஒரு 16 கல் ஹைட்டும், செப்டி டேங்க்கு ஒரு 17 கல் ஹைட்டும் நம்ம லே பண்ண போகிறோம். இது வந்து நம்ம டோட்டலாக எவ்வளோ கல் பிடிச்சிருக்கு, இது எவ்வளோ பட்ஜெட்டு, நம்ம லேயிங் சார்ஜு, பிரிக்ஸோட சார்ஜு டோட்டலாக எவ்வளோ ஆயிருக்குன்றத நான் அந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஜல்லி தட்டிட்டு அப்படியே நம்ம லே பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது தான். ஆல்ரெடி இடம் வந்து நல்ல ஒரு கிரிப்னஸோடு தான் இருக்குது. அதனால் ஒன்றரை ஜல்லி தட்டிட்டு அப்படியே நம்ம லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் 6 இன்ச் இன்டர்லாக்கில் தான் லே பண்ணுறோம். இந்த வீட்டோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து செங்கல்ல வீடு கட்டலான்னு சொல்லிட்டு அவர் பிளான் போட்டு செங்கல்லாம் இறக்கி எல்லாமே ரெடி பண்ணிட்டார். இருந்தாலும் நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஒரு 3 மாதமாக ஃபாலோ பண்ணியிருந்தார். நம்ம இன்டர்லாக்கில் தான் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தேடி வந்தார். நம்மகிட்டையும் சொன்னார், சார் எனக்கு இன்டர்லாக்கில் நான் பேஸ்மெண்ட் லெவல் வரலும் போட்டுட்டேன், எனக்கு பேஸ்மெண்ட்லேருந்து நீங்கள் இன்டர்லாக்கில் பண்ணி கொடுங்க சார், அது மாதிரி வந்து ஒரு 2 டேங்க்கு பண்ணி கொடுங்க, பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். சார் தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு. அது மாதிரி டேங்க்கோட சைஸு சின்னதுன்றதுனால நம்ம வந்து 6 இன்ச்லேயே பண்ணிக்கலாம் சார் அப்படின்னா, சரி சார் அப்படின்னாரு. அதே மாதிரி நம்ம 6 இன்ச்லேயே பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஃபுல்லாகவே நம்ம லே பண்ணி முடிச்சுட்டு நம்ம வாட்டர் டேங்க்கு மட்டும் இன்னரில் பூசிட்டாரு, பூச போகிறாரு கஸ்டமரு. நம்ம செப்டி டேங்க்குக்கு பாயிண்டிங் மட்டும் பார்த்து விட்டாலே போதும். இல்லை ஒரு சில கஸ்டமர் பூசுவாங்க, அது நம்ம விருப்பம்தான். இந்த 2 டேங்க்குமே பார்த்தீங்கன்னா 2 லேபரை யூஸ் பண்ணி 2 நாளில் டோட்டலாக 4 லேபரில் முடிச்சு கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் மண் தள்ளும்போது 6 இன்ச்சு கல்லா சார் எப்படி தாங்குமா அப்படின்ற மாதிரிலாம் டவுட் கேட்டார். நம்ம போட்டு முடிச்சதுக்கப்புறம் மண்ணெல்லாம் தண்ணி கூறாடியாச்சு, எந்த லீக்கேஜ் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு க்ரிப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் நல்லா இருக்குது. கஸ்டமரும் வந்து சார் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு இது சொல்லியிருந்தார். அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லோட் பேரிங் டைப்பில் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம தொட்டி பண்ண முடியும். இதில் வந்து காலம் எதுவும் வராது. அப்படியே ஒரு கல் மாறி ஒரு கல் எசை மாறி மாறி ஏறும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி டைப்பில் தான் லோட் பேரிங் டைப்பில் நம்ம லே பண்ணிவிடுவோம். இது நம்ம லே பண்ணி முடித்து சைடில் ஒரு ரெண்டு சைடில் வந்து நம்ம மண் தள்ளி முடித்தாச்சு. இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு டேங்க்கை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டது கிடையாது. இது ஒரு புது டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்கும். அப்படியே நம்ம டேங்க் வீடியோ போட்டிருந்தாலும் 9 இன்ச்சு தான் போட்டிருப்போம். இது வந்து 6 இன்ச்சு. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்கள் வந்து வாட்டர் டேங்க் பண்ணலாமா அப்படின்னு கேட்குற கஸ்டமருக்கு இந்த வீடியோ வந்து பார்த்து இது பண்ணிங்க. இது வந்து நம்ம 6 இன்ச்லேயே வந்து இந்த சைஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். கொஞ்சம் சைஸ் வந்து ஒரு 10க்கு 5 இல்லை 10க்கு 10 அது மாதிரி ஏரியா பெருசாக இருந்ததுன்னா 9 இன்ச்சில் லே பண்ணுங்கள், அது பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து 6க்கு 8, 7க்கு 7 அது மாதிரி ஏரியா சின்னதாக இருக்கிறதுனால நம்ம வந்து 6 இன்ச்லேயே பண்ணி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் இப்போ சைஸ் பெருசாக வச்சுட்டு 6 இன்ச்லேயே பண்ணிங்கன்னா கொஞ்சம் லோடு எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் சைஸ் பெருசாக இருந்தால் 9 இன்ச்சில் ட்ரை பண்ணுங்கள், அதான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு டேங்க்குமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 850 கல், 850 கல் டோட்டலாக நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிக்ஸை வந்து லோடிங் பண்ணி அன்லோடிங் பண்ணி கஸ்டமரோட சைட்டில் அன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லேயிங் பண்ண காஸ்ட்டோட டோட்டலாக நம்மளுக்கு வந்து 45,000 ஆயிருக்கு. அதாவது 45,000 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்கோம் ரெண்டு டேங்க்குக்குமே சேர்த்து. வாட்டர் டேங்கோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6 அடி லே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து செப்டி டேங்கோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 7 அடி லே பண்ணியிருக்கோம். ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி டிஃப்ரெண்ட்டில் நம்ம லே பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கேட்டதுனால அது மாதிரி பண்ணியிருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு யாருக்குன்னா வாட்டர் டேங்காக இருக்கட்டும் இல்லை செப்டி டேங்காக இருக்கட்டும் எதனா லே பண்ணணும் பண்ணி கொடுக்கணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டேங்க்கு மட்டும் இல்லை, வீடாக இருக்கட்டும் இல்லை காம்பவுண்ட் வாலு இல்லை ஷெட் ஒர்க்கு எதுவாக இருந்தாலுமே டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். எந்த ஏரியா வந்தாலும் கால் பண்ணுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்காக இன்டர்லாக்கை பற்றி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வரும், பாருங்கள். பார்த்து உங்கள் கனவுலத்தை கட்டி முடிங்க. Thank you நண்பர்களே. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.